சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எம் பெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களால் வணங்கி, எம் பெருமக்கள் அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளை கரம் குவித்து சிரம் தாழ்த்தி வணங்கிக் கொண்டு, அடியார் பெருமக்களது பொன்னார் திருவடிகளையும் வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள் சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மாணிக்க வாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் திருப்புலம்பல் முப்பத்தி ஒன்பதாவது திருப்பதிகம். இதில் மூன்றாவது பாடலை சிந்திப்பதற்கு சிவனருள் கூட்டியுள்ளது. பெரும்பற்ற புலியூரானை பேசி பாடி மகிழ்வோம். திருச்சிற்றம்பலம். இதனுடைய ராகம் மோகனம். திருச்சிற்றம்பலம். உற்றாரையான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன். உற்றாரையான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரையான் வேண்டேன், கற்பனவும் இனியமையும் குற்றாலத்தமர்ந்துரையும் குற்றாலத்தமர்ந்துரையும் கூத்தாவும் குறை கழற்கே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே. கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே. ஆ. திருச்சிற்றம்பலம். இந்த பாடல் ஒரு அருமையான பாடல். இந்த பாட்டில் மாணிக்க வாசக பெருமான் நமக்கு என்ன பொருள் சொல்றார் அப்படின்னா, உற்றாரை யான் வேண்டேன், எனக்கு உறவினர்கள் இவர்களெல்லாம் யாரும் எனக்கு வாண்டா சாமி. ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன். ஊர் இவர் இன்ன ஊர்ல தான் பிறந்தாரு, பேரு இவர் நல்ல அது செஞ்சாரு இது செஞ்சாரு அப்படி பண்ணாரு இப்படி பண்ணாரு, இந்த புகழ் தான் அந்த பேரு. எனக்குன்னு ஒரு பேரு, இந்த பேருக்கு ஒரு புகழ். அப்படி எனக்கு ஊரும் வேண்டாம், பேரும் வேண்டாம், புகழும் வேண்டாம். சரி, இதெல்லாம் வேண்டாம், நல்லா படித்தவங்களோட எனக்கு வந்து உறவு வேணுமா, அதுவும் வேண்டாம். கற்றாரை யான் வேண்டேன் அப்படிங்கிறாரு. கற்பனவும் இனியவையும், அதாவது இனிமே நான் வந்து கல்வி கற்க வேண்டுமா, அதுவும் வேண்டாம்.
சரி, என்னதான் வேணும் அப்படின்னு சிவபெருமான் கேட்கிறாரு. சரிப்பா, உனக்கு இதெல்லாம் வேண்டாம், ஊர் வேண்டாங்கிற, பேர் வேண்டாங்கிற, புகழ் வேண்டாங்கிற, கல்வியை மட்டும் கற்றவர்களுடைய கூட்டு வேண்டாம்ங்கிற, நான் இனிமே படிச்சு ஒன்றும் பண்ண போறதில்ல, எனக்கு படிப்பறிவும் வேண்டாங்கிற, என்னதான் வேணும் உனக்கு அப்படின்னு சிவபெருமான் கேட்கிறாராம். அதுக்கு மாணிக்க வாசகர் சொல்றார், பெருமானே, குற்றாலத்துல திருக்குற்றாலம் என்ற தலத்துல வீற்றிருக்கின்ற சிவபெருமானே, ஒரு கன்றானது ஒரு பசுவானது கன்றை ஈன்றால் அந்த கண்ணுக்குட்டியை காணாமல் அந்த கன்று எப்படி கதறுமோ கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே, அந்த மாதிரி உன்னுடைய திருவடியை நான் அடைய வேண்டும். அப் அப்படி ஒரு அன்பு இந்த கன்று கன்றை காணாத தாய்ப்பசு எப்படி கதறுமோ அதே போல உன்னுடைய திருவடிகளை நான் பார்க்க வேண்டும். அந்த அளவு அந்த பசுவினுடைய அன்பு எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதே அளவுக்கு அன்பு எனக்கு நீ தர வேணும் சுவாமி. கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே, குற்றாலத்து அமர்ந்துரையும் கூத்தா உன் குறை கடற்கே. திருக்குற்றாலத்தில நடம் நடனமாடுகின்ற கூத்த பெருமானே, உன்னுடைய கடலிணைகளை நான் பார்க்க வேண்டும். நான் பார்க்க வேண்டுமானால் எப்பொழுதும் உன்னுடைய திருவடி மீது எனக்கு ஒரு ஒரு தாய் பசு எப்படி தன்னுடைய கன்றுக்குட்டி மேல் காணாமல் தவிக்கிறதோ அந்த மாதிரி ஒரு தவிப்பை எனக்கு நீ வரமாக கொடுக்க வேண்டும். ஏனென்றால் திருவடி, சிவபெருமானாருடைய திருவடியானது, அந்த திருவடி தான் சக்தி. அப்ப சிவபெருமானாருடைய அந்த திருவடி தான் எல்லாத்துக்குமே காரணம். அதாவது போற்றியாம் அருளுகனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் அப்படின்னு மாணிக்க வாசக பெருமான் திருவெம்பாவையிலே அழகாக எல்லாவற்றிற்கும் இந்த சிவபெருமானாருடைய திருவடியே காரணம். உலகத்தினுடைய தோற்றத்திற்கும் முடிவிற்கும் காத்தல் மறைத்தல் அப்படி முத்தொழிலையும் செய்கின்றவர் சிவபெருமான். அவருடைய திருவடிகள் தான். அந்த திருவடியினுடைய நமக்கு கிடைத்துவிட்டால் இம்மைக்கும் மறுமைக்கும் நமக்கு வேண்டியவன எல்லாம் தருவான் அவனே. அதனுடைய பொருள்தான் இந்த சுவாமி வந்து சிவபெருமானாருடைய திருவடியை இறுக பிடிக்கிறார். எனக்கு எதுவுமே வேண்டாம் சாமி, உன்னுடைய திருவடி போதும். அப்படி தீராத ஒரு அன்பை சிவபெருமானாருடைய திருவடி மீது வைக்கிறார் மாணிக்க வாசக பெருமான். ஏனென்றால் நமக்கு நிறைய இடங்கள்ல இதே இதே கருத்தை வந்து நம்மளுடைய அருளாளர்களும் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கிறாங்க. திருமுறையில சிந்திப்போ சிந்திக்க உள்ள போனோம்னா சொற்பொழிவாளர்கள் நிறைய இதனுடைய விளக்கங்களை எல்லாம் நமக்கு அழகாக சொல்லியிருக்கிறார்கள். நால்வருடைய பாடல்களும் சிவபெருமானாருடைய திருவடி தான் இந்த உலகத்தினுடைய அனைத்திற்கும் அனைத்து பொருளுக்கும் காரணமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை பொருள். அப்படிப்பட்ட மெய்ப்பொருளாகிய சிவபெருமானாருடைய திருவடி இணைகளை நாமும் மனதில் தியானித்து அவருடைய நாமமாகிய நமச்சிவாய சிவாய நம என்ற மந்திரத்தை உச்சரித்து நாளும் நலம் பல பெற்று வளமோடு வாழ்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். இதில் எந்த பிழை இருந்தாலும் பிழை பொறுக்கும் பெருமானின் அடியார்களாகிய நீங்கள் என் பிழையையும் பொறுத்தருள வேண்டும் என்று உங்களது பொன்னார் திருவடிகளை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். ஜெர்மனியிலிருந்து சிவபாலா சிவா, திருச்சிற்றம்பலம்.